தொடர்ந்து எக்ஸ்பிரஸ் எயிட்டின் விரைவு செய்திகளை பார்ப்போம். திருப்பரங்குன்றம் உள்ளிட்ட நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளின் இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நாளை தொடங்குகிறது. நீதிமன்ற வழக்குகளால் தாமதமான அரவக்குறிச்சி, ஓட்டப்பிடாரம், திருப்பரங்குன்றம் மற்றும் எம்எல்ஏ மறைவால் காலியான சூலூர் ஆகிய நான்கு தொகுதிகளுக்கும் மே பத்தொன்பதாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் அவற்றுக்கான வேட்புமனு தாக்கல் நாளை தொடங்குகிறது. வேட்புமனு தாக்கல் செய்ய ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடைசி நாளாகும். வேட்புமனுக்கள் பரிசீலனை ஏப்ரல் முப்பதாம் தேதி நடைபெறும். மனுக்களை திரும்பப் பெற மே இரண்டாம் தேதி கடைசி நாளாகும்.
குஜராத் மாநிலத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அம்மாநில அமைச்சர் பிரதமர் மோடியை சிங்கம் என்றும் காங்கிரஸ் கட்சி தலைவரை நாய்க்குட்டி என்றும் ஒப்பிட்டு பேசியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பழங்குடியினர் நலத்துறை அமைச்சரான கன்பத் வாசவா தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசும்போது பிரதமர் மோடி நிற்கும் பொழுது சிங்கம் போல் இருப்பதாகவும் ராகுல் காந்தி நிற்கையில் வாலாட்டும் சிறிய நாய்க்குட்டி போல காணப்படுவதாகவும் பேசியுள்ளார். சீனா ரொட்டி துண்டு வீசினாலும் பாகிஸ்தான் ரொட்டியை வீசினாலும் வாலை ஆட்டியபடி செல்லும் நாய்க்குட்டியாகவே அவர் தென்படுகிறார் என்றும் கூறியிருப்பது காங்கிரஸ் கட்சி தொண்டர்களிடையே கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமர் மோடி தொடர்பான தொடரை உடனடியாக நிறுத்தும்படி அதன் தயாரிப்பாளர்களுக்கு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இணையத்தில் வெளியாகிய Modi journey of a common man எனும் அந்த தொடரில் பிரதமர் மோடியின் பல்வேறு பிராயங்கள் தொடர்பான காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. அவை தேர்தல் நடத்தை விதிகளை மீறுவதாக இருப்பதாக தேர்தல் ஆணையத்திற்கு பல்வேறு புகார்கள் குவிந்தன. அதைத் தொடர்ந்து மோடி குறித்த தொடரை ஒளிபரப்புவதை உடனடியாக நிறுத்தும்படி கூறி அதன் தயாரிப்பு நிறுவனமான ஈராசுக்கு தேர்தல் ஆணையம் கடிதம் எழுதியுள்ளது. தேர்தலில் அனைவருக்கும் சமதளத்தை ஏற்படுத்தும் நோக்கில் இந்த முடிவை எடுத்திருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மேலும் தலைவர்கள் வாழ்க்கையை சித்தரிக்கும் திரைப்படங்களுக்கு தடை விதித்திருப்பதையும் அக்கடிதத்தில் ஆணையம் சுட்டிக்காட்டியுள்ளது. குஜராத்தில் ஹர்திக் பட்டேல் பங்கேற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பெரும் மோதல் வெடித்தது. குஜராத்தில் பதிதார் சமூகத்தினருக்கு இடஒதுக்கீடு கேட்டு போராடி இரண்டாயிரத்து பதினைந்தில் பாஜக அரசுக்கு கடும் நெருக்கடி தந்த ஹர்திக் பட்டேல் சமீபத்தில் காங்கிரஸில் இணைந்தார். ஆமதாபாத்தில் நிக்கோல் பகுதியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் அவர் நேற்றிரவு பேசிக் கொண்டிருந்த போது பதிதார் அனிமந்த் அந்தோலன் அமைப்பைச் சேர்ந்த சிலர் வந்து முழக்கங்களை எழுப்பினர். அதனால் கூட்டத்தில் குழப்பம் ஏற்பட்டது. ஆத்திரமடைந்த காங்கிரஸ் கட்சியினர் முழக்கம் எழுப்பியவர்களை கடுமையாக தாக்கினர். இதனால் கூட்டத்தை பார்க்க வந்தவர்கள் திசை தெரியாமல் ஓடி தப்பித்தனர். நேற்று முன்தினம் நடந்த கூட்டத்தில் ஹர்திக் பட்டேல் தாக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
கர்நாடக மாநிலம் பெங்களூரில் இருந்து சிவமோகா சென்ற காரில் நூதன முறையில் கடத்தப்பட்ட இரண்டு கோடியே முப்பது லட்சம் ரூபாயை வருமான வரித்துறையினர் பறிமுதல் செய்தனர். மக்களவைத் தேர்தல் மூன்றாம் கட்டமாக கர்நாடகாவில் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. அதனால் வருமான வரித்துறை அதிகாரிகள் சிவமோகா அருகே வாகன சோதனை மேற்கொண்டதில் ஒரு காரில் ஸ்டெப்னி டயரில் ரூபாய் நோட்டுகள் கத்தை கத்தையாக மறைத்து வைக்கப்பட்டிருந்தது தெரியவந்தது. அவற்றை பறிமுதல் செய்து அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ಫೋನ್ ಮಾಡು, ಎಲ್ಲವ್ರೆ ಅಂತ ಕೇಳಿ, ಯಾವ ಏರಿಯಾದಲ್ಲಿದ್ದೀರಾ, ಏನ್ ಬೆಳಕತ್ತೀರಾ, ಎಲ್ಲಿದ್ದಾನೆ ಏನೋ.
यार सामंत जी को दे दो।
தேர்தல் நேரத்தில் வாக்காளர்களை கவர அரசியல் கட்சி தலைவர்கள் தாங்கள் கற்ற அனைத்து வித்தைகளையும் அவிழ்த்து விடுவது வழக்கம். அவ்வகையில் ஒடிசா மாநிலம் புரியில் போட்டியிடும் பாஜக மூத்த தலைவர் சம்பித் பத்ரா தேர்ந்த மெல்லிசை பாடகர் போல் சினிமா பாடல் பாடி வாக்கு சேகரித்த காட்சி வைரலாகி வருகிறது. புரியில் தெலுங்கு மொழி பேசும் வாக்காளர்கள் அதிகம் உள்ளதால் அங்கு நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் நாகார்ஜுனா, மனிஷா கொய்ராலா நடித்த தெலுசா மனசா பாடலை அச்சு பிசகாமல் பாடி அசத்தினார். அதன் இந்தி மொழியாக்க பாடலையும் மாறி மாறி பாடியதால் கூட்டத்திற்கு வந்த தொண்டர்கள் உற்சாக குரல் எழுப்பி ரசித்தனர்.
மூடப்பட்டுள்ள ஜெட் ஏர்வேஸ் நிறுவனத்தை திறக்க உதவ வேண்டும் என கோரி மத்திய நிதியமைச்சர் அருண்ஜேட்லியிடம் அந்நிறுவன ஊழியர்கள் நேற்று கோரிக்கை மனு அளித்தனர். ஜெட் ஏர்வேஸ் நிறுவனத்தில் பணிபுரியும் பலர் வீட்டுக்கடன் போன்றவற்றுக்கு மாதாந்திர தவணையை செலுத்த வேண்டியிருப்பதாகவும் அதனால் குறைந்தது ஒரு மாத ஊதியத்தாவது மத்திய அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். ஜெட் ஏர்வேஸ் நிறுவனத்தில் பதினாறாயிரம் ஊழியர்கள் பணிபுரிந்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஜெட் ஏர்வேஸ் நிறுவனத்தை வேறு கைக்கு மாற்றி விடுவதற்கான ஒப்பந்த முறை வெளிப்படையாக நடைபெறும் என அருண் ஜேட்லி அவர்களுக்கு உறுதியளித்துள்ளார்.
கடன் சுமையால் இழுத்து மூடப்பட்ட ஜெட் ஏர்வேஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான சில விமானங்கள் ஓரிரு நாட்களில் மீண்டும் வானில் பறக்கும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஜெட் ஏர்வேஸின் முப்பது முதல் நாற்பது விமானங்களை குத்தகைக்கு எடுத்து ஸ்பைஸ் ஜெட் விமான நிறுவனம் இயக்க உள்ளது. இந்நிறுவனம் ஏற்கனவே ஜெட் ஏர்வேஸின் ஐநூறு ஊழியர்களை பணிக்கு அமர்த்தியிருக்கும் நிலையில் இப்புதிய முயற்சியால் ஜெட் ஏர்வேஸ் நிறுவனத்திற்கு வருவாய் கிடைக்கும். மேலும் மத்திய அரசின் ஏர் இந்தியா நிறுவனமும் ஜெட் ஏர்வேஸின் பத்து விமானங்களை லீஸ் அடிப்படையில் இயக்க உள்ளது. இவ்வாறு லீசுக்கு இயக்கும் பொழுது ஜெட் ஏர்வேஸ் ஊழியர்களையே அவை பயன்படுத்தும் என்பதும் கூடுதல் ஆறுதல். இந்த விமானங்கள் இயங்கினால் பல மார்க்கங்களில் விமான கட்டணங்கள் குறையும் வாய்ப்பு உள்ளது.
பொதுத்துறை மற்றும் வர்த்தக வங்கிகள் இனி சனிக்கிழமைகளில் செயல்படாது என வெளியான தகவலை ரிசர்வ் வங்கி மறுத்துள்ளது. அரசு அலுவலகங்களுக்கு வார இறுதியில் இரு நாட்களிலும் விடுமுறை அளிப்பது போல் தங்களுக்கும் விடுமுறை அளிக்க வேண்டும் என வங்கி ஊழியர்கள் கோரி வருகின்றனர். இந்நிலையில் இனி சனிக்கிழமையும் வங்கிகளுக்கு விடுமுறை என்றும் வார இறுதி நாட்களில் அவை செயல்படாது என்றும் சமூக வலைதளங்களில் தகவல் பரவி வருகிறது. இந்நிலையில் அது தவறான தகவல் என ரிசர்வ் வங்கியின் முதன்மை பொது மேலாளர் யோகேஷ் தயால் விளக்கம் அளித்துள்ளார். தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான கம்பு சுழற்றும் சிலம்பாட்டத்தை சுழற்பந்து வீச்சாளர் ஹர்பஜன் திறம்பட செய்து காட்டும் வீடியோ வைரலாகி வருகிறது. நம்மில் பலரே அதை மறந்துவிட்ட நிலையில் வேறு மாநிலத்தைச் சேர்ந்த ஹர்பஜன் ஒரே சமயத்தில் இரு கைகளாலும் படு லாவகமாக கம்பு சுழற்றுவது நெட்டிசன்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு தேர்வானது முதல் தமிழர்களைப் போலவே மாறிவிட்ட ஹர்பஜன் தனது தமிழ் ரசிகர் மூலமாக தமிழிலேயே ட்விட்டரில் பதிவிட்டு வருகிறார். அந்த வரிசையில் ட்விட்டரில் இடம்பெற்றுள்ள பதிவில் எனக்கு பந்து சுழற்றவும் தெரியும், தேவைப்பட்டா கம்பு சுத்தவும் தெரியும் என எதுகை மோனையில் பதிவிட்டுள்ளார். தமிழனா முழுசா மாறின பஜ்ஜிய பாரு என்றும் இது தமிழ் காதல் என்றும் பதிவிடப்பட்டுள்ளது.
உத்தரப்பிரதேச மாநிலம் மெயின்புரி அருகே பாம்பாட்டிகள் அதிக அளவில் வசித்து வரும் கிராமத்தில் பள்ளிக்கூடம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. நாக்லா தர்பாரி கிராமத்தில் பாம்பு பிடிப்பதை தொழிலாக கொண்ட ஏராளமானோர் வசித்து வருகின்றனர். தங்களது கிராமத்தில் போதிய அடிப்படை வசதிகள் இல்லை என குற்றம் சாட்டும் அவர்கள் குழந்தைகள் அடிப்படை கல்வி கற்பதற்கு கூட பள்ளிக்கூடம் இல்லை என வேதனை தெரிவித்துள்ளனர். இங்குள்ள குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவரின் வாழ்வியலோடும் பிரிக்க முடியாத ஒன்றாக பாம்புகள் உள்ளதால் அவற்றுடன் சர்வசாதாரணமாக விளையாடி வருகின்றனர்.
கள்ளக்குறிச்சி அருகே நிலவும் கடும் வறட்சி காரணமாக பல ஆயிரம் ஏக்கரில் பயிரிடப்பட்டுள்ள கரும்பு காய்ந்து கருகும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மற்றும் சுற்று வட்டாரங்களில் சுமார் முப்பதாயிரம் ஏக்கரில் கரும்பு பயிரிடப்பட்டுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக போதிய மழையும் நிலத்தடி நீரும் இல்லாமல் கரும்பு விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக பயிர் காப்பீடு செய்தும் இழப்பீட்டுத் தொகை வராததால் செய்வதறியாமல் திகைத்து நிற்பதாக கரும்பு விவசாயிகள் கவலையோடு தெரிவித்துள்ளனர். சிவகங்கை அருகே இருசக்கர வாகனத்தின் மீது லாரி மோதிய விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர். சிவகங்கை மதுரை நெடுஞ்சாலையில் நல்லாகுளம் என்ற இடத்தில் இருசக்கர வாகனத்தில் நவீன், ஈஸ்வரன், மகேஷ் ஆகிய மூன்று பேர் சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது எதிரே வந்த லாரி மீது இருசக்கர வாகனம் மோதியதில் மூன்று பேரும் தூக்கி வீசப்பட்டனர். இதில் பலத்த காயமடைந்த மூன்று பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இறந்தவர்களின் சடலங்களை மீட்டு பூவந்தி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மயிலாடுதுறை நகராட்சி குப்பை கிடங்கில் ஐந்து நாட்களாக எரியும் தீ மற்றும் புகையை கட்டுப்படுத்த கோரிக்கை எழுந்துள்ளது. ஆனந்த தாண்டவபுரத்தில் உள்ள கிடங்கில் நகராட்சியின் முப்பத்தாறு வார்டு குப்பைகளும் கொட்டப்படுகிறது. அடிக்கடி இந்த கிடங்கில் தீ வைக்கப்படுவதால் சுகாதார சீர்கேடு மற்றும் சரும நோய், நோய் தொற்று ஏற்படுவதாக மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். கடந்த ஐந்து நாட்களாக கண் எரிச்சல் மற்றும் மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளதாகவும் குப்பை கிடங்கிற்கு அருகில் உள்ளவர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் குப்பை கிடங்கை வேறு இடத்திற்கு மாற்றவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பிள்ளை குட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப அவதிப்படுறோம். இருமல் பிள்ளைங்க, ஒரு சின்ன சின்ன பிள்ளைங்கள கை குழந்தைங்களா இருக்குது. எல்லாத்தையும் இருமல் சளி எல்லாம் மூச்சு திணறல் வந்துடுது. சாயந்தரம் காலையில எரியறது சாயந்தரம் வரைக்கும் புகைச்சல் வந்துக்கிட்டு தான் இருக்கு. யாரும் வந்து எந்த அதிகாரி கொஞ்ச நாளைக்கு தண்ணி ஊத்துறாங்க, அதுக்கப்புறம் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து யாரும் கவனிக்கிறது இல்லை, யாரும் வர்றதும் கிடையாது.
தேனி அருகே குடும்ப தகராறில் மனைவி மற்றும் மாமியாரை அரிவாளால் வெட்டிக் கொன்ற கூலி தொழிலாளியை போலீசார் கைது செய்துள்ளனர். கோம்பை அமுல் நகரைச் சேர்ந்த மணிகண்டன் மாமியார் வீட்டில் இருந்த மனைவி பழனியம்மாளை தனது சொந்த ஊரான ஏழுகல்பட்டிக்கு வரும்படி அழைத்து அடிக்கடி தகராறு செய்து வந்துள்ளார். இந்நிலையில் நேற்றிரவு மீண்டும் வாக்குவாதம் முற்றியதை அடுத்து அரிவாளால் மனைவி பழனியம்மாள் மற்றும் மாமியார் முத்தம்மாளை வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றார். பழனியம்மாளின் சகோதரர் பழனிமுத்து அளித்த புகாரின் பேரில் கோம்பை போலீசார் மணிகண்டனை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருப்பூரில் பிரிந்து சென்ற மனைவியை சேர்த்து வைக்காததால் திருமணம் செய்து வைத்தவரை கணவன் கத்தியால் குத்தியுள்ளார். திண்டுக்கல் சின்னாளப்பட்டியைச் சேர்ந்த ராஜன் என்பவருக்கு அதே பகுதியைச் சேர்ந்த திருமணி என்பவர் மஞ்சுளா என்பவரை அண்மையில் திருமணம் செய்து வைத்துள்ளார். இவர்கள் திருப்பூரில் வசித்து வந்துள்ளனர். ராஜனுக்கு மதுப்பழக்கம் இருப்பதாக கூறி மஞ்சுளா தாய் வீட்டிற்கு சென்று விட்டார். மனைவியை மீண்டும் சேர்த்து வைக்க கோரி திருமணியை ராஜன் தொடர்ந்து கேட்டு வந்துள்ளார். மஞ்சுளா மறுத்துவிட்டதாக கூறிய திருமணியை நேற்று ராஜன் கத்தியால் குத்தியுள்ளார். காயமடைந்த திருமணியை அக்கம் பக்கத்தினர் மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். திருப்பூரின் பல்வேறு இடங்களில் நேற்று இரவு சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் அதிகமாக கனமழை கொட்டியது. கடந்த சில நாட்களாக திருப்பூரில் கடுமையான வெயில் வாட்டி வந்த நிலையில் நேற்று மாலையில் மேகக்கூட்டம் உருவாகி காற்றும் பலமாக வீசத் தொடங்கியது. இரவு நேரத்தில் கரட்டாங்காடு, நல்லூர், செட்டிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் இடியுடன் மழை பெய்தது. மழை காரணமாக பல்வேறு இடங்களில் மின்தடை ஏற்பட்ட போதும் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதேபோல் மணப்பாறையில் நேற்று இடி மின்னலுடன் பெய்த கோடை மழையால் பேருந்து நிலையம் அருகே மழைநீர் தேங்கியது. இதனால் மக்கள் அவதியுற்றனர். திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் தக்காளி சந்தைக்கு வரத்து குறைந்துள்ளதால் தக்காளி விலை உயர்ந்துள்ளது. கொத்தப்பட்டி, பாகநத்தம், புதூர், வேலாயுதம்பாளையம், கடவூர் உள்ளிட்ட இருபதிற்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து விவசாயிகள் தக்காளியை இந்த சந்தைக்கு விற்பனைக்கு கொண்டு வருவது வழக்கம். மேலும் ஆந்திரா மற்றும் கர்நாடகா உள்ளிட்ட வெளி மாநிலங்களில் இருந்தும் தக்காளி கொண்டு வரப்படும். ஆனால் தற்போது வெளி மாநிலங்களில் இருந்து கொண்டு வரப்படும் தக்காளி குறைந்துள்ளது. இதனால் உள்ளூர் தக்காளி மட்டுமே விற்பனை செய்யப்படுகிறது. வரத்து குறைந்துள்ளதால் நூற்று ஐம்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட பதினைந்து கிலோ தக்காளி பெட்டி தற்போது எழுநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் சில்லறை விற்பனையில் ஒரு கிலோ தக்காளி ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.